theni மாவட்டம் போடியில் வீடு இடிந்து விழுந்ததில் மூதாட்டி பலி. போடி பரமசிவன் கோவில் தெருவை சேர்ந்த நாகலட்சுமி கணவனை இழந்து தனியாக வசித்து வருகிறார். இவர் காய்கறி வியாபாரம் செய்து வருகிறார். இவர் வீட்டிற்கு போடி மீன் மார்க்கெட் அருகில் உள்ள ஆதரவற்று இருந்த பாக்கியம் என்பவர் தினம்தோறும் வந்து காய்கறிகள், நிலக்கடலை, வெங்காயம் போன்றவற்றை சுத்தம் செய்து தருவது வழக்கம். வந்த பாக்கியம் என்ற மூதாட்டி நாகலட்சுமி வீட்டில் உணவு அருந்தி கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அருகில் இருந்த மண் சுவர் முற்றிலும் இடிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கிக்கொண்டார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் தீயணைப்பு துறையினருக்கு காவல்துறையினருக்கும் தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மண் மேடுகளை அப்புறப்படுத்தி இடிபாடுகள் சிக்கிய மூதாட்டியை மூதாட்டி பாக்கியத்தை வெளியே எடுத்துக்கொண்டு வந்தனர். அவரை பரிசோதனை செய்த போது இறந்தது தெரிய வந்தன. உடனடியாக காவல்துறையினர் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து பிரேதத்தை கைப்பற்றி உடல்கூறு பரிசோதனைக்கு போடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவத்தால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ம். முடிஞ்சுதா? ஒன் not eight வர சொல்லுங்கள். சொல்லிட்டீங்களா?